Welcome back to Venkat95 views. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
குப்பை பாக்ஸுக்குள்ளே இருக்கிற குப்பைகள் பற்றி தாங்க பேச போகிறோம். இந்த குப்பைகள் வந்து இந்த 4 குப்பை உள்ளே உட்காந்துருக்குங்க. மற்ற குப்பையெல்லாம் வெளியில் வந்துருச்சு. திரும்ப வெளியில் வந்த குப்பையெல்லாம் திரும்பவும் உள்ளே வந்து கொண்டாட்டம்னு சொல்லிட்டு உள்ள ஒரு ஒரு குப்பையாக திரும்பியும் உள்ளே வருதுங்க. அதில் ஒன் ஆஃப் the பெரிய குப்பை எதுன்னா Arora தான் குப்பை. அந்த பலூன் குப்பையோடைய என்ன சொல்கிறார், லவ்வர்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் வந்து அப்படியே அலைஞ்சிட்டு கிடந்தா. அவன் வந்ததையும் பார்த்தீங்கன்னா அவகிட்ட இருக்கிற நிஜமாவே ஒரு லவ், ஒரு காதல் இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்த உடனே தன் எவ்வளோ ஒரு இதுவாக இருக்கணும்னு சொல்லுங்களேன். ஆனால் இவ பார்த்தீங்கன்னா அது மாதிரி இல்லவே இல்லை. அவனை பார்த்ததையும் ஒரு அருவருப்பாக தான் இருக்குது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயங்களை பார்க்கும்போதே. இதுவே பாரு கம்ருதீனோட லவ்வை பார்க்கும்போது எப்படி இருந்தது? எல்லாருமே நிறைய பேர் அது கண்டென்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை உண்மையாக கூட இருக்கலாம்னு நம்ம யோசித்தோம். ஆனால் இவங்களுடைய லவ் என்னடா இதுக்காகவா இவ்வளோ நாள் இந்த பொண்ணு சீன் போட்டுட்டு இருந்தா?
இல்லை பொய். என்ன காரணம்னா, இவ்வளோ நாள் வந்து கமருதீன் மேலே ஏறி சவாரி செஞ்சுன்னு இருந்தா, அதுக்கப்புறம் சபரீசன், அதுக்கப்புறம் வினோ குட்டி அவங்களோட இருந்தா, இதையெல்லாம் துஷார் பார்த்துட்டு தான் வந்தான். அந்த பார்த்துட்டு வந்து தான் நறுக்குன்னு மூஞ்சால சபரி கேட்டான்.
இப்போ வந்து இவன் வந்து அந்த ஒரு கார்டில் வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு கார்டு எழுதியிருப்பாள்ல, அந்த ரவுண்டாக ஒரு பேப்பரில் எழுதியிருப்பா. அதை வந்ததையும் துஷார் கிட்ட கொண்டு போயிட்டு இதை கொடுக்குறா. துஷார் அதை சட்டை பண்ணவே இல்லை. உடனே என்னடா இதை படிச்சுட்டு நீ எந்த ரியாக்டுமே பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம்குள்ளே கூப்பிட்டு ஒரு ஹக் கொடுக்க கேட்டா பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அவள் வந்து பேசுகிறா. பேசும்போது ஒரு காதலோட, ஆனால் காதலே இல்லை, ஒரு கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக அம்மா ரொம்ப ட்ரை பண்ணுறா இந்த அக்கா. ஆனால் வந்து துஷார் அதுக்கு சரிப்பட்டு வரலை, நீ போமா வெளியில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் நழுவிட்டான்.
எல்லாம் வெளியே பார்த்துக்கலான்ட்டான்.
ஸோ இந்த Arora இந்த அசிங்கத்தை விஜய் சேதுபதி வந்து சப்போர்ட் பண்ணுற கதை ரொம்ப பெருசுங்க. வீக் 1லேருந்து வந்து Arora நீ சும்மா இருக்கே, ஏன் நீ விளையாடி கேமை ஸ்டார்ட் பண்ணு, கேமை ஸ்டார்ட் பண்ணு, நீ இப்படி என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு அரோராக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. கானா வினோத் பணப்பெட்டியை எடுக்கும் போது கூட அதுக்கு முன்னாடி half an hour 1 hour உட்கார வச்சு கானா வினோத் கிட்ட நீ எடுத்துக்க, அப்படியே 64 கேமரா 60 கேமராவும் படம் பிடிச்சி காட்டுது. திரும்பவும் குறும்படம் வேற, அந்த இந்த லட்சணத்துக்கு குறும்படம் வேற போட்டு காட்டுறாரு. அதுலேயும் கானா வினோத் உட்கார வச்சுட்டு மேனிப்புலேட் பண்ணி எடுக்க சொல்றா, எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கவா நான் எடுக்கவா நிற்கிறா. அதை வந்து இவர் வந்து நீங்கள் வந்து அரோராவை தப்பாக பேசாதீங்க அப்படின்ற மாதிரி வியானாவை கண்டிக்கிறாரு. இதெல்லாம் எந்த வகையில் விஜய் சேதுபதி நியாயம்? உங்களுடைய தரம் தாழ்ந்த செயல், என்னத்தை சொல்றது, அசிங்கமாக இருக்குது எங்களுக்கே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா வந்து எப்போ பார்த்தாலும் எல்லார்கிட்டையும் வந்து ரொம்ப கீழ்த்தரமான ஒரு பேச்சை தான் கேமாக வச்சு விளையாடுறா.
ரொம்ப ஆபாசமாக பேசுதுங்க இந்த திவ்யாவும்.
அசிங்கமாக பேசுகிறாங்க. என்ன அசிங்கன்னா கக்கா போகலாம், ஆய் போனோம், கக்கா போனோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறா. வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி இவங்கெல்லாம் கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. ஆனால் வாட்டர்மெலன் ஸ்டாரே இவங்களெல்லாம் வந்து கண்டிக்கிறாரு. திவ்யா என்னப்பா இது மாதிரி அசிங்கமாலாம் பேசாத நீ அப்படின்னு சொல்கிறாரு.
என்னத்தை சொல்கிறது, இந்த பொண்ணு வந்து அப்போ கூட திரும்பவும் நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்றதுல இதுவாக இருக்காங்க. அப்போ உடனே நம்ம அந்த டைரக்டர் வந்து என்னப்பா நல்ல வார்த்தை சொல்ல, இவ்வளோ நாள் சும்மாவே ஈ ஓட்டிகிட்டு இருந்த டைரக்டர் வாயில இருந்தும் ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்தது. திவ்யா நீ கக்கா கக்கான்னு சொன்னியன்னா உன்னை மக்கள்லாம் வந்து கக்கா திவ்யான்னு வச்சிருவாங்க. சார் ஏற்கனவே பீடி திவ்யான்னு பேர் வச்சாச்சு, இன்னும் நிறைய பேர் இருக்குது திவ்யாக்கு, அடுத்தது வந்து கக்கா திவ்யாவும் இனிமே வந்து ட்ரெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்தது இந்த சபரி யாரையுமே பேச விட மாட்டேங்கிறான், அவன் மட்டுமே பேசிட்டு இருக்கான்.
அவன் என்னமோ பிக் பாஸ் உள்ள மாடு மேய்க்க வந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் கத்திட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப மீன் மார்க்கெட் மாதிரி இருக்குங்க. அவன் கத்தி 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 பேசுறது அப்படியே அவ்வளோ இரிட்டேட்டாக இருக்குங்க.
அதில் கூட மீன் மார்க்கெட்டில் கூட ஒரு உழைப்பை போட்டு அந்த மீனை கொண்டு வந்து அதை சேல்ஸ் பண்ணி தன் குடும்பத்துக்கு சாப்பாடு போடணுன்ற வெறியில கத்துவாங்கங்க. இவன் என்ன ஒன்றுமே பண்ணவே இல்லைங்க, வெறும் வாய்ஸ் மட்டும் தான் கொடுக்குறான். இவன் ஏதாவது உழைப்பை போட்டிருக்கானா பிக் பாஸ்குள்ள? 100 நாட்கள் இவன் உள்ள இருக்கிறதுக்கு தகுதியா, Arora இருக்கிறதுக்கு தகுதியா, திவ்யா இருக்கிறதுக்கு தகுதியா அப்படின்ற விக்கல்ஸ் என்ன பண்ணாங்க, இவ்வளோ நாள் பார்வதி இருக்கும்போது மட்டும் அவ பின்னாடியே சுற்றி சுற்றி அவளை வெறியேற்றி வெறியேற்றி பாரு கண்டென்ட் கொடுப்பா.
விக்கல்ஸுக்கும் இருக்கிறது தகுதி கிடையாது.
இவங்கெல்லாம் சைட் ஃப்ரேம்ல வருவாங்க, அதனால இவ்வளோ நாள் உள்ள இருந்தாங்க. இப்போ பாரு போனதுல இருந்து யாருக்குமே கண்டென்ட் அங்கே இல்லை. அந்த பிபி அந்த பிக் பாஸ் அவன் என்னடானா எல்லாருக்கிட்டையும் வந்து ஃப்ளர்ட் பண்ணிட்டு இருக்கிறான். Arora கிட்ட பயங்கரமா ஃப்ளர்ட் பண்றான், திவ்யா கிட்ட ஃப்ளர்ட் பண்றான், ஆம்பளைங்க கிட்டேயும் ஆம்பளைங்க உள்ள ஃப்ளர்ட் பண்ணிட்டு உள்ள முத்தம் கொடுத்துட்டுலாம் இருக்காங்க. இது மாதிரி இதெல்லாம் ப்ரமோஷன் பண்றதுக்கான ஒரு ஷோ தான் இந்த பிக் பாஸ் ஷோவா அப்படின்றத கேட்குறோம். இனிமே இது மாதிரியான ஷோக்களை வந்து இவங்க வந்து ஒளிபரப்பக்கூடாது. அப்படி ஒளிபரப்புனாலும் மக்கள் வந்து இதை எதிர்த்து போராட்டமோ இல்லை எதிர்த்து நிற்கிறதோ ஏதோ ஒன்று செய்யணும். ஏன்னா இவங்களுக்கு எங்கேருந்து வரும் தைரியம்? இந்த Arora மாதிரியான ஆட்கள் உடம்பை காட்டி தான் நான் பணம் தான் எனக்கு முக்கியம், இதை தான் நான் செய்வேன், இதுதான் என்னை வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வர
என் தொழிலேன்றா, நான் இப்போ தான் உடம்பு காட்டி தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னும் போது அவளெல்லாம் கூப்பிட்டு உள்ளே வைக்கிறீங்களா, இது எந்த விதத்தில் நியாயம் தான் எங்களுடைய கேள்வி.
அப்படி சொல்றவள விஜேஎஸும் விஜய் டிவியும் ஏன் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது? அப்போ வந்து வெளியில இருக்கிற இது மாதிரியான பிள்ளைங்களை வந்து பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் இதை பார்க்க சொல்றது, அப்போ வந்து இவ்வளோ மாதிரி பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு என்ன சொல்றது ஒரு பேடான ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து வெளியில இருக்கிற இளம் சிறார்களுக்கும் மற்ற வாலிப பசங்களுக்கும் கொடுக்கறதா நாங்கள் மக்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனால் மக்களுடைய எண்ணங்கள் மக்கள் செல்வன்னு பேர் வாங்கி வச்சுக்கிட்டு மக்களுடைய எதிர்ப்பை தெரிஞ்சுக்கிட்டும் விஜேஎஸ் வந்து Arora க்கு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு Arora க்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விற்கிறோம், அப்படியே என்னமோ கனி வர்றது என்னமோ அவளுடைய மனைவி வரா மாதிரி ரொம்ப ஏக்கத்தோடு நின்றுக்கிறான். என்னமோ அவரோட பேசலை, கொஞ்சம் போய் பேசலைன்னு அதில் வேற ஒரு ட்ராமா பண்ணி வந்து கட்டி பிடிச்சி ஏன் முத்தம் கொடுத்துன்னு முத்த காட்சிகள்லாம் வைங்கடான்னு தான் சொல்ல தோணுது. இவனுடைய கேரக்டர்லாம் என்னன்னு இப்போ இன்னும் நம்ம ஒரு அசம்ஷனே வர முடியலங்க. எப்போ பார்த்தாலும் கட்டி இப்படின்னா ஹக் பண்ணுறதுன்னா நார்மலாக பண்ணலாங்க. இவன் பண்ணுறதுலாம் எப்படி தம்மா இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க.
பிக் பாஸோட கேமரா பார்த்தீங்கன்னா எல்லா கேமராவும் வந்து Arora வையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையன் துஷாரையும் தான் ஃபுல்லாக வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டே அப்படியே பின்னாடியே போயிட்டு இருக்குது. ஏன்னா இவங்களுக்குள்ள சில விஷயங்களை வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க.
மாமா டிவி தானே.
சீ வெக்கமா இல்லையா, இதுக்கு ஒரு ஷோ நடத்துறீங்களாடா அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி இருந்தது. ஏற்கனவே சினி ஃபீல்டே நாறிட்டு கிடக்குது, பத்தாவதுக்கு சீரியல் ஃபீல்டு அதுக்கு மேலே நாறிட்டு இருக்குது. அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறைக்காக நீங்கள் என்னத்தையோ பண்ணுறீங்கடா. ஆனால் கேம் ஷோன்னு ஒன்று கொண்டு வந்துட்டு இதில் அசிங்கத்தை புகுத்தாதீங்க.
பப்ளிக் ஓட்டுன்னு வேற சொன்னவே தான் நாங்களாம் பேச வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா இதெல்லாம் சத்தம் பண்ண மாட்டோன்றது தான் எங்களுடைய கருத்தாக இருக்குங்க.
நாளைக்கு மிட்வீக் எவிக்ஷனில் Arora வெளியில் போகிறா அப்படின்றது ஒரு தகவலாக இருக்குது. அரோராவை அட்லீஸ்ட் இப்போவாவது அனுப்புகிறாங்க. அனுப்புனாலும் ஒன்று தான்,
ஏன்னா இல்லை அனுப்பணுன்ற, ஏன்னா இதெல்லாம் வந்து நேரடியாக மேடையில் வச்சு அனுப்பக்கூடாது. இது வந்து பின்னாடி வழியாக கதவு திறந்து பின்னாடி வழியாக எட்டு வச்சு தெத்தணுன்றது எங்களுடைய ஆசையாக இருக்குது.
உள்ளே இருக்கிற யாருமே டிசர்வே கிடையாது. இது ஒரு இந்த ஷோவே ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேமு,
ஆமாம், பேசாமல் இந்த என்ன பண்ணணும், இந்த கப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அது பிக் பாஸ் யாருக்குமே டிசர்வ் இல்லைன்னு சொல்லி அவரே வாங்கி வச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு எங்களுடைய கருத்தாக இருக்குது.
ஏன்னா சீசன் 9 வந்து ஒரு 0 அப்படின்றது தான் சொல்லணும். இனிமே வந்து விஜய் டிவியில் இந்த பிக் பாஸ் வரக்கூடாதுன்றது மக்களுடைய ஆணித்தரமான கருத்துக்களை எல்லா இடத்துலையும் பதிய வைங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.